அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போதுமே gheerice ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த கீ ரைஸுக்கு எந்த ஆணமும் தால்ச்சாவும் தேவையில்லை, அப்படியே சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நீங்கள் ஆணமும் தால்ச்சாவும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டா இன்னும் அசத்தலாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி, பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பாவில் கூட செய்யலாம். நல்லா அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். பாஸ்மதி ரைஸ்னால் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மணமாக இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணியில் நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறினா போதுமானது. இப்போது ஒரு ஏனத்தில் நெய்யும் எண்ணெயும் சம அளவு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் சமமாக எடுத்திருக்கேன். இப்போது 3 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை பண்ணிக்கலாம். அதை அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப தீச்சிடக்கூடாது, ஒரு பொன்னிறமாக வந்தாவே போதுமானது. அது கூடவே மேங்கொண்டு நான் பசுநெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இப்போ நல்லா சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே நான் 3 3 எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகமும் சாஜி ஜீரா, அது கூடவே கொஞ்சமாக நான் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நான் ரம்ப இலை சேர்த்துருக்கேன். ரம்ப இலை இல்லைன்னா நீங்கள் பிரிஞ்சி இலை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தாராளமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெறும் பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ஸ்கூப் அளவுக்கு நான் கல் உப்பு எடுத்திருக்கேன். அதாவது 1/2 கிலோ அரிசிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவுக்கு நான் கல் உப்பு எடுத்து, எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுத்தீங்களோ அதே அப்படியே டபுள் மடங்கு அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா தளபலாண்டு நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ சேர்த்துடலாம். மேலே மல்லி புதினா இலையை நல்லா தூவிட்டு ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி சம அளவில் தண்ணியும் அரிசியும் வந்துடும். இப்போ லோ ஃப்ளேம் ஆக்கிட்டு நல்லா நான் 2 கேரட்டை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நல்லா துருவி வச்சுருக்கேன். இதை அப்படியே வந்து மேலே தூவி விட்டுறலாம். அது கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல ஆனியன், அதையும் பாதி அளவு எடுத்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி புதினா வந்து சேர்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கேரட்டோட ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு எல்லா ரைஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அப்படியே வந்து சம அளவு படுத்திடுங்க. ரைஸ் உடையாமல் பார்த்து பக்குவமாக கிளறி விடுங்க. இப்போ அப்படியே நம்ம மூடி வச்சுட்டு அடியில் ஒரு தோசைக்கல் வச்சு ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வந்து நீங்கள் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வந்து அரிசி ஃபுல்லாக வெந்திருக்கும். நல்லா வாசமணமாக இருக்கும். ஒரு அட்டகாசமான gheerice ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.